முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யூசுப் நானா.
வலைக்கும் சலாம். வாங்க வாங்க. பெருநாளைக்கு இந்த பக்கமே வரலன்னு மைமூன் மூக்கால அளந்துகிட்டு இருந்தான். அந்த தங்கமலை ரகசியம் எனக்கு மட்டும்தானே தெரியும்.
என்ன யூசுப் நானா, தங்கமலை அது இது உலர்த்துறீங்க?
அது ஒரே அறிஞ்ச ரகசியம் தானே. பெருநாளைக்கு நீங்க லேசில வெளியில வர மனுஷனா சல்லி சல்லி பெருநாள் சல்லி அதை கொடுக்காம மரத்தானே பெருநாளைக்கு வாரது இல்லை. சல்லி சல்லி உங்களோட பெருநாள் சல்லி.
சும்மா சும்மா கிண்டல் பண்ண வான யூசுப் நானா. பெருநாளைக்கு வீட்டுக்கு வாரவங்களை கேட்டுக்கு வெளியில நிக்க சொல்றீங்களா? சலாம் கொடுக்க நான் தானே நிக்கணும். அது சரி, எங்க மைமுனை காணல?
மைமூன், ஏ மைமூன், இங்க கொஞ்சம் வாங்கலேன், தார் வந்தீங்கன்னு பாருங்க.
ஆ, தாரு வந்தீங்க. ஆமா, சாய்பு சாச்சா, வாங்கலே, வாங்க வாங்க வாங்க.
ஓ ஓ, உங்களோட சாச்சாக்கு இந்த பக்கம் கச்சான் காத்தடிச்சிக்கு. அது சரி சாஹிப், நான் என்ன விசேஷம் இன்றைக்கு?
பெரிசா விசேஷம் ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு தெரியும் தானே, பக்கத்து தெரு ஜெசிமா தாத்தாவ.
ஊருக்குள்ள டசின் கணக்குல ஜெசிமா இருக்கு. ஆ, இந்த கோபி தூள் ஜெசிமா தாத்தாயா சொல்றீங்க?
இந்த கோப்பி தூளும் மூக்கு தூளும் துபாய்க்கு வேலைக்கு போயிட்டீக்க ராஷிக் நானா, அவர்த பொண்டாட்டியத்தான் இந்த சாயிபு சாச்சா செல்றாரு.
ஓ
ஓ, நீங்க சரியான டியூப் லைட் தானப்பா.
ஆ, இங்க பாருங்க, டியூப் லைட் பத்தா எட்டானாலும் அதுல வெளிச்சத்துக்கு அடிக்க வேற வெளிச்சம் இல்லை. எப்ப பார்த்தாலும் டியூப் லைட் டியூப் லைட்.
சரி சரி சரி, அந்த வெளிச்சத்தை பத்தி ஊருக்கே வெளிச்சம். நீங்க செல்ல வந்த விஷயத்தை செல்லுங்க சாச்சா.
ஆ ஆ மைமு, அந்த நேத்து ஜெசிமா தாத்தா எனக்கு போன் பண்ணி
ம்,
ஆ
சொன்ன செய்தியை நீங்க கேட்டேன்னு சொன்னா மேல போயிட்டு கீழே வருவீங்க.
ஆ, அப்படி என்னதான் பேசினை?
கேளுங்களேன் சொல்றேன். நான் சாஹிப் நானா பேசுறேன், அங்க தார் பேசுறீங்க?
ஆ, சாய்பு அங்கிள், நான் ஜெசிமா பேசுறேன். இந்த மவள்ட விஷயத்தை பாரம் தந்து ஒரு பத்து மாசம் ஆயிட்டுது. ஒன்று முசும்புற பார்த்தா காணோம். ஓ, அதனால இந்த பேப்பர்ல ஒரு எட் போட்டேன் நான். பட் பட்டுன்னு சொல்லி எத்தனையோ விஷயம் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுல ஒரு பாட்டி புதன்கிழமை வாராங்களாம். வாரவங்களோட பேசி கதைக்கிறதுக்கு வீட்டுல ஆம்பளவள் தாருமே இல்ல. அவரும் துபாயில. அது சுற்றிலும் சாயிபு அங்கிள், இந்த டைமுக்கு நீங்க வந்து வாரவங்களோட கொஞ்சம் பேசுங்களேன். உங்களோட ஹக்க நான் கட்டாயம் தாரேன்னா கட்டாயம் வாங்க.
அந்த பொம்பளைக்கு ஒரே அவசரம். சாய்பு சாச்சாவுக்கு பாரம் கொடுத்த பிறகு எதுக்கு பேப்பர்ல ஹெட் போடணும்? ஆ, இவர் எத்தனை கல்யாணங்கள் செஞ்சு வச்சவர். பட்டுன்னு சொல்லி ஒரு மாப்பிள்ளைய கொண்டு வந்து நிறுத்தி இருக்க மாட்டாரா இவர்?
ஓ, நிறுத்தியிருப்பாரு நிறுத்தியிருப்பாரு. ஆனா கொமிஸ், புரோக்கர் ஃபீஸ், போக்குவரத்து செலவு, அந்த செலவு இந்த செலவுன்னு கறந்து கொண்டே இருக்கிறதால ஜெசிம தாத்தா பேப்பர்ல எட் போட்டிருப்பா. ஜெசிமா தாத்தா கொக்கா மொக்கா லேசில அவிக்க இயலாத பொம்பளை ஆச்சே அவ.
யூசுப் நானா சும்மா என்ன கிண்ட வரவானோ. ஜெசிமா தாத்தா போடுற கண்டிஷனுக்கு மாப்பிள்ளை தேட கஷ்டம் இல்லையா? நான் கைவிட்ட பிறகுதான் பேப்பர்ல எட் போட்டா.
நீங்க அந்த எட்டை பார்த்தீங்களா?
என்ன பாத்தீங்களான்னு கேக்குறீங்க? சாமான் கைவசமே இருக்குது, வாசிக்கிறேன் கேட்டுக்குங்க.
வாசிங்க வாசிங்க.
தனது அழகான மகளுக்கு படிச்ச பண்புள்ள நல்ல வசதியான சொத்து பத்துள்ள மணமகனை தாயார் தேடுகிறார்.
ஆஹா,
மணமகள் cookery, bakery, cake, icing, dress making course முடித்தவர். மணப்பெண் அலங்காரத்திலும் பிரசித்திமானவர். ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவர். கொடுக்கல் வாங்கல் பேசி தீர்மானிக்கப்படும். நேரடியாக தொடர்பு கொள்ளவும்.
ஏண்ட உம்மாண்டே, வெறுமனே வெறும் பச்சரிசி பச்சரிசி. இந்த குட்டிக்கு குக்கரி கொக்கரி கேஸ் எப்படி போனாலும் ஒரு சொட்டு தேத்தனி சரி ஊத்த தெரியாப்பா. இப்படி பொய் சொல்லி சொல்லி ஏமாத்தி ஒருத்தண்ட தலையில கட்டி வைக்க போறேன். இந்த தங்க கட்டி என்றாலும் சரியில்லைப்பா, சரியில்லை.
அவங்கட அலாய் பாலாய் எங்களுக்கு தேவையில்லை மைமூன். நீங்க போன விஷயத்தை சொல்லுங்களேன். நீங்க உங்களோட
அது இல்ல, இந்த மாப்பிள்ளை ஊட்டாக்கள் எப்படி? மாப்பிள்ளை பொடியன் ஸ்மார்ட்டான ஆளா?
என்ன போல ஸ்மார்ட்டான்னு கேளுங்க மைமூன்.
சொன்னாலும் சொல்லாட்டிலும் அச்சொட்டா உங்களை போலதான். உங்களை போல ஒருத்தர் தான் வந்திருந்தாரு.
ஆ, மாப்பிள்ளை பொடியன் வராமல வாப்பாக்காரனை பிடிச்சி அனுப்பிட்டாங்களோ? சிங்களத்தில் செல்ற மாதிரி வாப்பாக்காரன் கஹங்கெடி வெட்டின வகை திடு திப்புண்டு வந்து நின்றாரா? இது என்ன பழக்கமோ வழக்கமோ கலக்கமோ? வாப்பக்காரனை பார்த்து மாத்திரம் இந்த ஆப்பக்காரன் மாதிரி வந்து நிற்கிறது.
நீங்க எப்பவுமே அவசரம். விஷயத்தை முழுசா சொல்றேன் கேட்டுக்குங்க. நடந்த சமாச்சாரம் இதுதான். நான் சசிமா தாத்தார வீட்டுக்கு போனேன்னா மாப்பிள்ளை வீட்டார் வரும் வரையில கதைச்சிட்டு இருந்தேன். அப்போ கோழி பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு.
ஆ, தாரு. ஓஹோ, வாங்க வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க.
பேப்பரில் உங்களோட எட்டை பார்த்துட்டு தான் வாரேன். நேற்று நான் தான் கால் பண்ணினேன், நீங்கள் தானே பேசுனீங்க?
ஓ ஓ ஓ நீங்க தானா அது? வாங்க வாங்க வந்தீங்க. இவர் சாய்பு சாச்சா, இவர் சாய்பு சாச்சா. எங்கட குடும்ப விஷயம் எதுவா இருந்தாலும் கலந்து கொள்வார்கள்.
அப்போ குடும்ப நலன் விரும்பின்னு சொல்லுங்க.
என்ன ஆஜி தனியா வந்திருக்கீங்க? ஊட்டாக்களையும் காணோம், அட்லீஸ்ட் மானையாச்சும் கூட்டி கொண்டு வந்திருக்கலாமே.
இல்ல, மகன் வேற தேவையில்லை. அவர் இப்ப சரியான பிஸி. அவர் விருப்பத்தோட தான் நான் வந்தேன். நான் பார்த்து ஓகே சொன்னா சரிதான்.
அப்போ ஜெசிமா தாத்தா மகளை கூட்டிட்டு வந்து காட்டுங்களேன்.
பார்க்க கேட்க ஒன்றும் வேணாம் ஹாஜி. மகளோட உம்மாட பேச்சிலேயே நிச்சயம் தெரியுது, நேர்மை நியாயம் தெரியுது. எனக்குண்டா ஃபுல் ஓகே. உங்களுக்கும் விருப்பம் என்றால் கொடுக்கல் வாங்கல் பற்றி பேசுவோம். இந்த முழு ஊடும் மகளுக்கு தானே. மற்றபடி கேஸ் ஒரு இருபது லட்சம் எதிர்பார்க்கிறேன். எனக்கு சொந்தமாக ஹார்ட்வேர் இருக்குது.
என்ன ஆஜி, உங்களோட மகன் பொண்ணை கூட பார்க்காம பணத்தை தான் எதிர்பார்க்கிறார் போல.
என்ன மகனா? என் மகன் கல்யாணம் முடிச்சு புள்ள குட்டியும் இருக்கு.
பொண்ணை பார்க்க வந்து
எனக்கு தான் ஏண்ட பொஞ்சாதி மௌத்தாய் ஒரு வருஷமாக போகுது. அவட முழு நகைகளும் கட்டிக்க போற பொண்ணுக்கு தான்.
யா அல்லாஹ், சாய்பு நானா, இந்த மனுஷன் என்ன பேசுறே? எனக்கு அந்த தலை சுத்தரி போல வருவது.
ஆஹா, ஹாஜி நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க? உங்களோட வயசு என்ன, இந்த புள்ளோட வயசு என்ன? பேப்பர்ல வந்த எட்ட மொட்டை வாக்குல வாசிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு விளங்க இல்லையா?
நான் நான் சரியா தான் வாசிச்சுட்டு வரேன்.
ம்.
அதில் கேட்ட ஒரே குவாலிஃபிகேஷன் படித்த மாப்பிள்ளை சொத்து பத்துள்ள மணமகன் தான் தேவைன்னு இருக்கு. அத்தனை குவாலிஃபிகேஷனும் என்கிட்ட இருக்குது. இத்தனை தூரம் வந்த பிறகு பேச்சை மாற்றி பேசுவாங்க.
சரி சரி சரி, சின்ன மிஸ்டேக் கொண்டு ஆச்சுது, அதுக்கு இப்படி சூடாவேன்மா. இருங்க இருங்க, கூலா எதுவும் குடிச்சிட்டு போங்க.
எனக்கு ஒன்றும் வேணாம், நான் வாரேன்.
இதுதான் நடந்த கதை. வந்தவர் திரும்பி பார்க்காமலேயே உருமி கொண்டு பெய்த்துட்டாரு. பொருத்தமான விஷயத்தை பார்க்காம பொருந்தாத விஷயங்களை தேடினா வருத்தமான மாவை தானே இடிக்கணும்.
அது ஓரமா வைங்கிறேன். பெய்த்து சேர்ற வயசுல அந்த மனுஷனுக்கு பொண்ணுன்னு தேவையா? அதுவும் சின்ன வயசு பொண்ணு.
அந்த மனுஷன் முகத்தை பார்த்தாலே உடம்பெல்லாம் இருக்கிற ஆயிரத்தெட்டு ஒன்பது நசலையும் போட்டோ காப்பி அடிச்ச மாதிரி காட்டுது. எடுக்கிற பென்ஷனையும் கிடைக்கிற காசும் மருந்துக்கே சரியாயிரும்.
அப்படியா? பொஞ்சாதி மவுத்தான பிறகு ஒரு துணையை தேடிக்கொள்றதுல எந்த விதமான தப்பும் இல்லை சாஹிப் நானா.
ஓ
அந்த வயசு போன காலத்திலையும் முழு ஊடு இருபது லட்சம் சல்லின்னு அலையிற கன்றாவியை தான் பாத்தீங்களா நீங்க?
ஆ, பணம் வேண்டா பணமும் வாய் திறக்கும் என்பது சொல்லுவாங்க இல்லையா?
இனி உசுரோட இந்த மனுஷன் பாய பொழக்காம இப்பாரா?
இந்த பணம் புடுங்குற கூத்து முந்தி சீதனம் என்று அழைக்கப்பட்டுச்சு, இப்ப அது வேற மாதிரி அறவிடப்படுது.
அதென்ன யூசுப் நானா?
ஒன்றுமே வானாம், ஒரு துரும்பும் வானாம்னு கல்யாணம் முடிப்பாங்க. கொஞ்ச நாள் போனதும் ஒரு கார் எடுக்கணும் ஒரு பத்து லட்சம் குறையுது, காணி வாங்கணும் ஒரு இருபது லட்சம் குறையுது, ஊடு கட்டணும் ஒரு முப்பது குறையுதுன்னு சொல்லி மாப்பிள்ளை பொடியன் புஞ்சாது கிட்ட புறுபுறுக்க தொடங்குவான்.
உண்மை உண்மைதான் யூசுப் நானா. அதுக்கு பிறகு
நான் சல்லி காசு எடுக்காம உன்னை முடிச்சேன், இப்போ உங்களோட வாப்பா கிட்ட போயிட்டு செல்லி அந்த குறைச்சல் பாடெல்லாம் செஞ்சுதான்னு பயமுறுத்துவான். அதுக்கு புறவு ஓடுற காரும் தேடுற வீடும் பாடுற போனும் எல்லாம் மாமங்காகிட்டேருந்து அறவிடுற புது வகையான ஒரு பிச்சை தான் இந்த பிச்சி தின்னுற பிச்சை, பிச்சி தின்னுற பிச்சை.
அது சரி, ரெண்டு பேரும் மனம் கிணம் பூசி பவுடர் லாப்பி எங்க போக போற பயணம் இது?
எங்கட சொந்தக்காரங்க புள்ளையோட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க போற பயன்தான். அந்த நேரம் பார்த்து தான் நீங்களும் வந்திருக்கீங்க.
ஓ
அதுவும் மிச்சம் நல்லதா வைத்து.
ம் சொல்லுங்க.
சாயிபு சச்சா, அந்த இத உங்களுக்கு பாரம்பரியலாவா?
ஆ, எதை எதை சொல்றீங்க?
உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஜப்பார் காக்காட குடும்பம் தான் அது.
ஓ அவர் மகள் நல்லா படிச்சவ, அரசாங்க தொழிலும் செய்யறா, அதனால எந்த கல்யாண பிச்சையும் எதிர்பார்க்காத நல்ல பொடியை நான் பார்த்து பேசிட்டாங்க. அதோட ஒரு அதிர்ச்சியான தகவல், சொந்தங்கிறதால புரோக்கர் ஃபீஸ் அது இதுன்னு ஒன்றும் கிடைக்கவே கிடைக்காது.
ஆ சொல்லுங்க.
சுண்டுக்குள்ள நெல்லு நெல்லுக்குள்ள அரிசி மாதிரி நாங்க எல்லாரும் ஒரே குடும்பம், கொமிஷன் எடுக்கலுமா?
யூசுப் நானா, நீங்க எப்பவுமே இப்படித்தான். நான் என்ன கொமிஷன் பப்பாவா?
இவருக்கு வேலை சாய்பு சாச்சாவை குழப்புரைத்தான். நல்ல விஷயம் என்றா செல்லுங்களேன் சாச்சா. பாவம் எளிய குடும்பம் இல்லையா?
ஆ ஆ ஆ இப்பதான் ஞாபகம் வருது. நல்ல ஒரு விஷயம் ஈக்குது. பொடியான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல லேபர் வேலை, பென்ஷன் ஈக்கிற ஜோ. பொடியன் ஒன்றுமே வானன்னு சொல்றான். ஆனா உம்மாக்காரி தான் டௌரி கேட்டு சௌரிய பிடிக்கிறாவா.
இது கல்யாண பிச்சையில வார அடுத்த காட்சி. எனக்கு ஒண்ணுமே வானா, உண்மைதான் ஒரே புடியா கேட்டு நிக்கிறான்னு பொடிய நடிக்கிற நாடகத்தை பார்க்கணுமே. முந்தி டைரக்டா சீதனில கேட்பாங்க, இப்ப சுத்தி வளைச்சி எல்லாத்தையும் புடுங்குவாங்க.
இந்த ஜப்பார் காக்காட குட்டி ஜப்பான் போனிக்க போல அரிசி குருசி மாதிரி பசுந்தான ஒரு குட்டி. அரசாங்கத்துல பெரிய ஜோக். ஓ, லேபரர் வேலை செய்யற அந்த பொடியனுக்கே அம்புட்டு ராகித்தனம் என்றா இந்த குட்டிக்கு எம்புட்டு ராகித்தனம் காட்டேலும். ஆ, ஆம்பளைக்கு ஒரு நீதி, பொம்பளைக்கு ஒரு நீதி இஸ்லாத்துல இல்ல தெரியுமா? ஆ, கல்யாண விஷயத்துல இஸ்லாம் பொம்பளைக்கு தான் மதிப்பு கொடுத்தீங்க.
ம் சொல்ற உண்மைதான். இன்றைக்கு எல்லாமே தலைகீழா தான் நடக்குது. அது சரி, இந்த ஹாஸ்பிட்டல் வேலை செய்யற பொடியனை பேசி பார்ப்போம். உம்மா காரியம் நான் சமாளிச்சு கொள்றேன்.
இந்த இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற அந்த பொடியன் பேரு சத்தா தானே சாஹிப்னா?
<laughs> சரியா சொன்னீங்க, அவனே தான் அவனே தான் பொடியன்.
ஆ, நீங்க சொல்ற இந்த பொடியன் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ற நசக்காரங்களை நாள் ப- சம்பளத்துக்கு பார்த்து கொள்ற பொடியன். தார் சரி கேட்டா ஹாஸ்பிட்டல்ல வேலை பென்ஷன் நீக்கின்னு சொல்லுவார்.
எனக்கிட்ட அப்படித்தான் சொன்னான். பாத்தீங்களா அவனோட தெற்கீஸ் வேலைய? போதா குறைச்சலுக்கு உம்மா காரிட ரகரஸ் பேச்சு பார்க்கணுமே.
இங்க பாருங்க சாய்பு நானா, நீங்க சொல்ற மாதிரி என்ன பொடியன் வெறுமனே வெறுமையா அனுப்பேலுமா? ஆ? இந்த குட்டி செய்யற மாதிரி தான் என் மவனும் கவர்மெண்ட் ஜொப்பு. நீ தனி ஊடு, காதுக்கு கழுத்துக்கு தங்க சாமான் சல்லியா ஒரு பத்து லட்சம் தந்தா விஷயத்த பேசுங்க, இல்லாட்டி விட்டு போடுங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா என்ன மாதிரி ஜில்மாட் குல்மாட் வேலையெல்லாம் செய்யறாங்க. இது எனக்கு ஒரு நல்ல ஒரு பாடம். இனிமேலுக்கு நாலு பேர்கிட்ட விசாரிச்சு பார்க்கணும்.
ம் பொண்ணுக்கு மகார் கொடுத்து கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. பெருசா இப்ப பயான் பண்ற எங்கடவரு ஆ அதத்தான் இதத்தான் சொல்லி உறிஞ்சி உறிஞ்சி எடுக்கலையே. எல்லாம் கொடுக்கல் பிக்கல் எல்லாம் முடிஞ்ச போறோம். சும்மா இருந்திருந்தா சும்மா இருந்தாளா நீங்க?
நான் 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 என்ன நான் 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 என்ன செஞ்சேன்?
ஆ சும்மா தடுமாற வானாம். பாப்பாட விரல்ல இருந்து நீலக்கல் பிடிச்ச மோதிரத்துக்கு கண்ணை வச்சிட்டாரு. ஓ மோதிரத்தை தந்தா தான் கல்யாணம் பண்ணி சொல்லி ஒரே புடியா நின்றாரு. அது கொடுத்த பிறகுதான் மாப்பிள்ளை புறப்பட்டு வந்தாரு. இதுவும் ஒரு வகையில பொண்ணு விட்டார் சொல்ற பிச்சை தானே. ஆ இதுக்கு தான் சிங்களத்துல சொல்லுவாங்க உடபலாகன கெலகானவாண்டு. உடபலாகன கெலகானவான்னு சொல்லி சொன்னது இதுக்குத்தான்.
<laughs> நீங்க சரியான கில்லாடிதான். அது சரி, பெரிசா புடிங்கின நீங்க மைமுனுக்கு மகரம் என்ன கொடுத்தீங்க?
ஆ, அது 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 வந்து அந்த அந்த-
வந்தும் பேய்த்து சும்மா தடுமாற வானாம். நான் செல்றேன் சாய்பு சாச்சா, நான் செல்றேன்.
சொல்லுங்க.
மகாரா நூத்தி ஒரு ரூபா தான் கொடுத்தேன். அதான் வெளியில செல்ல வெக்கத்துல இவர் தடுமாறுறேன்.
அது வந்து சாஹிப்பு நானா அந்த காலத்துல ஒண்ணுல முடிக்கிறதான் பேசணும். ஓ நூத்தி ஒண்ணு, இருநூத்தி ஒண்ணு, முன்னூத்தி ஒண்ணு இப்படி. அதுதான் நூத்தொண்டா அந்த ஒத்தையில கொடுத்தேன். அந்த நாளையிலேயே நின்று சொத்தையை தூக்கி வச்சு கொண்டுதான் இருக்கியா இவ.
ஆ இவரை கல்யாணம் பேசிட்டு வார டைம்ல புரோக்கர் இங்க வந்து அவுத்து விட்டதே போய் மூட்டவளை தானே. மாப்பிள்ளை பொடியன் இரும்பு வியாபாரின்னு சின்னதை நம்பி எல்லாத்தையும் சுருட்டி கொடுத்த. கல்யாணத்துக்கு போறோம் பார்த்தா பழைய இரும்பு பித்தளை போத்தல் சேர்க்கிற வியாபாரம் இவருக்கு.
ஓ, ஐ, வாருங்க, ஐ, வாருங்க.
போத்தல் பத்தல.
போன பஸ்ஸுக்கு கை காட்டி வேலையில மைமூன். Past is past. என்னதான் மைமூன் பேசட்டுமே, வீட்டினில் அமைதி நிலவட்டுமே, என்னால இனி மனம் தாங்காதே, மாஸ்டர் இருக்கிறா தயங்காதே, நம்மட மாஸ்டர் இருக்கிறா தயங்காதே.
என்ன என்ன
என் பேரெல்லாம் பெருசா அடிபடுது. ஆ, ஆ.
ஹயாத்து நூறு, ஹயாத்து நூறு. இப்பதான் உங்களோட உதவிய நாடி பாட்டுல ஒப்பாரி வச்ச நல்ல ஆளை வந்துட்டீங்க நீங்க.
என்ன பிரச்சனை?
ஒண்ணுமில்ல மாஸ்டர், இந்த சீதனை இப்ப புதிய ஃபேஷன்ல சீரு பாயிறத பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆ, அண்ணன் சரி.
இடையில யூசுப் நானா மைமோனு கிட்ட மாட்டி பட்டுட்டாரு. அதுதான் கூட இதை தேடி உங்க ஆற போட்டிருக்காரு.
இப்ப மிச்சம் பேர் யோசிக்க மறக்கிற விஷயம் தான் இது. முந்தி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஏத்த மாதிரி ரேட்டை நிர்ணயிப்பாங்க. டாக்டருக்கு ஐம்பது, இன்ஜினியருக்கு முப்பது, மாஸ்டருக்கு பத்து, இதுக்கு மேல இஷ்டப்பட்டு எது சரி கொடுக்குறாங்களோ வாங்கிப்பாங்க. இப்ப அப்படியா? காக நடக்கிற நேரம் சபையிலேயே லட்சக்கணக்கு பெறுமதியான நகையை காட்டி மாறு கொடுப்பாங்க. டௌரி என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. போக போகத்தான் விஷயமே புரியும்.
போக போக தெரியும் இந்த மாப்புள்ள நாடகம் புரியும், இந்த மாப்புள்ள நாடகம் புரியும், போக போக தெரியும்.
சாச்சா சாச்சா, உங்களோட பாட்டை கேட்டுட்டு எனக்கே கண்ணுல கண்ணீர் வாரை போல ஈக்கி.
கண்ணீர் கதை தான் இது. பெட்டோட அவசரத்துல தான் நடக்கிற பெண்களோட கண்ணீர் கதை தான் இது.
உண்மை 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 மாஸ்டர், உண்மை.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பொடியன் பெரிய பிசினஸ்காரன், ஒரு திருமணி எடுக்காம பெருசா மாறு கொடுத்து கல்யாணம் முடிச்சாரு. முடிச்சு முப்பதாம் நாளே பிசினஸ் டவுன். அது சமாளிக்க மாமாக்காரனை போட்டு புடுங்கினாரு. தான் வசிக்கிற மாளிகை மாதிரி வீட்டுடைய லைட் பில், கரண்ட் பில் எல்லாம் மாமோட தலையோட. எடுத்த காருக்கு லீஸிங் மாமா தான் கட்டணும். இந்த பாக்கு வெட்டிக்கு ஆப்புட்ட பாக்குட நிலைமை தான் அந்த மாமக்காரனுக்கு. இது மாதிரி எல்லா இடமும் நடக்குது. இதுக்கு பேர் தான் new dowry drama.
New dowry drama.
சஞ்சாரம்.
எழுதியவர் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியாசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அகுரணை சஹாப்தீன் ஆகியோர்.
சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை.